Kanchipuram ஏகாம்பரநாதர் கோவில் தெற்கு சுற்றுச்சுவர் பகுதியில் பல ஆண்டுகளாக வீட்டின் கட்டுமானத்திற்குள் புதைந்திருந்த மூன்று அமர்ந்த நிலை புத்தர் புடைப்பு சிற்பங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் ராஜ கோபுரத்தின் பக்கத்தில் பழைய வீட்டின் கட்டுமானம் இருந்தது. சமீபத்தில் அக்கட்டுமானம் அகற்றப்பட்ட நிலையில் அங்கு பவுத்த சிற்பங்கள் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலின் சுற்றுச்சுவரானது சிதிலமடைந்திருந்த புத்த விகாரத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற எச்சங்களைக் கொண்டு கிபி 1509ஆம் ஆண்டு கிருஷ்ண தேவராயரால் கட்டப்பட்டது. அதன் பின்னர் 1799ஆம் ஆண்டு ஆங்கில ஆட்சியர் ஹட்சன் என்பவரால் மீண்டும் சுற்றுச்சுவர் புனரமைக்கப்பட்டு மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டது. இதுவரை ஏகாம்பரநாதர் கோவிலில் ஆய்வாளர்கள் ராஜகோபுரத்தை ஒட்டியுள்ள பாதையில் வடக்கு சுவர் பகுதியில் புத்தரின் ஏழு புடைப்பு சிற்பங்களை அடையாளம் காட்டியுள்ளனர். இதுதவிர சில ஆண்டுகளுக்கு முன்னர் கோவிலின் சுற்றுச்சுவரிலிருந்து மாயமான தமிழகத்தின் ஒரே பரிநிர்வாண புத்தர் சிற்பமும் சேர்த்து கணக்கிட்டால் எட்டு சிற்பங்கள் ஆகும். இந்த மூன்று சிற்ப தொகுதிகளுடன் சேர்த்து இதுவரை 11 பவுத்த சிற்பங்கள் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் அடையாளம் காணப்பட்டுள்ளன.